கரூர் வட்டம். அண்ணே உண்மையிலுமே பேசாதானே இருக்கு, மாத்திட்டு கூப்பிடுங்க, நான் வர்றேன். ஹலோ அப்படியாண்டி அதுக்காண்டி கத்த முடியுமா?
ஹலோ. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதில் நான் வாழுகின்றேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம். அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் எனும் தம்பி உள்ளம், அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்தவில்லை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்தவில்லை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமாடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமாடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமாடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமாடா. நூறாண்டு வாழ வைக்கும் நமது கிராம பொதுமக்கள் மாறாத பாசமாடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக.
என்ன கருத்தில் பொன்னகரமா நன்னகரமா விழக்கூடிய நல்லா வந்து என்ன இருப்பீங்க, ஏற்றி விட்டு அதான் கொடுத்துருங்க. போங்க வாங்கிக்கப்பா.
பாடியவருக்கு
அங்கே மைக்கில் பேசுங்கய்யா.
இந்த பாடலுக்காக பத்து ரூபா அன்பளிப்பாக அளிக்கிறேன் திருமுருகனுக்காக.
பத்து ரூபா வீடு கட்டு வாங்கிக்க.
இந்த பாடலை பாராட்டி எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய அருமை அண்ணன் அவர்கள் எனக்கு அன்பளிப்பளித்திருக்கின்றார்கள்.
ஆமாம் ஆமாம்,
அன்னாருக்கும் அன்னாரது குடும்பத்தினருக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பிலே சிறந்த நன்றி வணக்கத்தை உறுத்தாக்கிக் கொள்கின்றேன். நன்றி.
போல போல நான் இருக்கட்டும். அண்ணே, யூடியூப் எடுக்கிறதுலாம் பரவாயில்ல, ஆனால் எடிட் பண்ணி போட்டுருங்க. தயவு செய்து உங்களை காலை விட்டு கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இதை இட்டு எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை தான் வந்திருக்கு. உண்மை அதான். அது பப்புன் டான்ஸ் தான் முக்கிய பிரச்சனை வருது. கல்கத்தாவிலேருந்து வந்துட்டாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அதனால் எடிட் பண்ணி ஒரு கூடுதலாக இருக்கும் குறைச்சிருக்கும், அதெல்லாம் எடிட் பண்ணி அனுப்பி விடுங்க. உங்களை கும்பிட்டு கேட்குறேன் ஐயா, பெரிய மனுஷனாக இருக்கியா? ஏன்னா எங்கள் ஏரியா போயிட்டுனா எடிட் பண்ணி அனுப்புவாங்க. இந்த ஏரியாவுக்கு தெரியாது, இந்த ஏரியாவுக்கு நான் வரமாட்டேன், ஒரு லாங்கு ஆ கட் பண்ணி அனுப்பி விட்ருங்க என்னையா. ஆமாம், என்ன இருந்து பொன்னகரமான நன்னகரமா விழக்கூடிய நமது ஒரு நல்ல ஒரு ஏகப்பட்ட பணச்செலவு ஏகப்பட்ட பொருட்செலவு செய்து நமது நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் கரூர் மாவட்டம் கரூர் வட்டம் பண்டிதகாரன் புதூர் ஸ்ரீ பகவதி அம்மன் ஸ்ரீ மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு உள்ளூர் மனோகரன் செல்வி மகன் பிரதீப் வித்யா குடும்பத்தார் குடும்பத்தார்களால் நடத்தப்படும் பிரார்த்தனை நாடகமானது ஸ்ரீ வள்ளித்திருமணம்நாடகம் உங்களுக்கு அமிர்ஷா நடைபெறும். இந்த நாடகத்தில் நடிக்கிருக்கும் நடிகை சிகாமணிகள், நடிகர்கள், கவிஞர்கள், காவியர்கள் அறிந்திருந்தாலும் புரிந்திருந்தாலும் அறிமுகப்படுத்த வேண்டியது அடியன் கடமை என்று கூறிக்கொண்டு சென்ற அளவு தனக்கென தானே என்று வெற்றி கொண்டு நாட்டி வரும் நடிப்பின் சூடு நடிப்பு செய்த நடிப்பின் மாமேதை எனது அருமை என்னார் திருவாரூர் மாநகர் நடித்த தெய்வேந்திரன் அவர்கள் மத்தியில் வேலன் வேடன் விருத்தன் ஒருத்தனாக தோன்றுவார்கள். குயிலின் குரலோவியம் குயிலிசை கோகிலவாணி. வானத்தில் எத்தனை நட்சத்திரங்களாலும் புராண நட்சத்திரம் என்று அழைக்கப்படும். எனது ஏண்டா பல்ல பல்ல உங்க அப்பா மாதிரி காட்டுற? புராண நட்சத்திரம் என்று அழைக்கப்படும் எனது ஆறுயிர் சகோதரி அருமை சகோதரி நமது துவரங்குறிச்சியைச் சேர்ந்த அன்னலட்சுமி ஒரு மத்தியில் டான்ஸ் அண்ட் காமி.
அதே அதே பாரு, சோதனை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா அதுக்கும் வாசிக்கிறே, உன்னை என்ன பண்றது? அது வள்ளிக்கு நடிக்குது, நீ அதுக்கும் சேர்ந்து வாசிக்கிட்டு இருக்க. எதையும் கேட்ட மாட்டேன், வாயில மட்டும் வெத்தலை போட்டு இருக்க. எனது அருமை சகோதரி, ஆர்வீர் சகோதரி, நம்ம துவரங்குறிச்சி மாணவர்கள் போட்டக்கூடிய உங்கள் அபிமான நட்சத்திரம் டி கே அன்னலட்சுமி அவர்கள் சி வள்ளிநாயகமாக நடிப்பார்கள். அருமையான பேச்சுக்கு பேச்சு, சொல்லுக்கு சொல்லு, பீச்சுக்கு பீச்சு என்று சொல்லக்கூடியது அருமையான முறையில் பேச காத்துக்கொண்டு உரையாட காத்துக்கொண்டு இருக்கும். முந்தா நாள் வாங்கி போட்டு போனாரு, இன்னைக்கு வந்திருக்காரு. ஆமா, எங்களது கருவனூர் மாணவர் கண்டெடுத்த எனது அருமை மாப்பிள்ளை நமது நவநீத கிருஷ்ணன் அவர் மத்தியில் நாரதர் மற்றும் கழக பிரியராக நடிப்பார். புதிய பாடல், பழைய பாடல், தெம்மாங்கு பாடல், எந்த பாடல் கேட்டாலும் தனது விரல் வளத்தினாலும் தனது குரல் வளத்தினாலும் உங்கள் செவியில் கூட்ட காத்துக் கொண்டே இருக்கும் ஆர்மோனிய கலையரசு, ஆர்மோனிய சக்கரவர்த்தி, பின்பாட்டு சக்கரவர்த்தி எங்களது கே அன்னலட்சுமிபுரத்தைச் சேர்ந்த டி திருமுருகன் உருவத்தில் அருமை பின்பா.
வேணாம் மது பழக்கம், வேணாம் இங்க குடி பழக்கம், வேணாம் மது பழக்கம், வேணாம் இங்க குடி பழக்கம். வீணா உடம்பு கட்டு வறுமையாகுது, வீணா உடம்பு கட்டு வறுமையாகுது. உன் ஆசை மனைவி புள்ள தெருவில் வாடுது, உன் ஆசை மனைவி புள்ள தெருவில் வாடுது. வேணாம் மது பழக்கம், வேணாம் இங்க குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு வறுமையாகுது. உன் ஆசை மனைவி புள்ள தெருவில் வாடுது. பத்து வயசு புள்ள பத்து வயசு புள்ள பள்ளி கூடம் போற புள்ள, பத்து வயசு புள்ள பள்ளி கூடம் போற புள்ள, சட்டை கிழிஞ்சிருக்கே வாங்கி தந்தையா, சட்டை கிழிஞ்சிருக்கே வாங்கி தந்தையா, உன் டாஸ்மாக்கு குடிய கொஞ்சம் நீ வெறுத்தையா, உன் டாஸ்மாக்கு குடிய கொஞ்சம் நீ வெறுத்தையா. வேணாம் மது பழக்கம், வேணாமுங்க குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு வறுமையாகுது. உன் ஆசை மனைவி புள்ள தெருவில் வாடுது. அஞ்சு ரூபாய் இருந்தா தான் அரிசி வாங்கி சாப்பிடலாம். அஞ்சு ரூபாய் இருந்தா தான் அரிசி வாங்கி சாப்பிடலாம். ஐம்பது ரூபாய் கொடுத்து ஆப்பு வாங்குற, முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து ஆப்பு வாங்குற. நீ அங்கே இங்கே ஓடி நல்ல பேச்சு வாங்குற, நீ அங்கே இங்கே ஓடி நல்ல பேச்சு வாங்குற. வேணாம் மது பழக்கம், வேணாமுங்க குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு வறுமையாகுது. ஓ ஆசை மனைவி புள்ள தெருவில் வாடுது.
கை தட்டுங்கம்மா. உண்மையிலுமே இந்த பாட்டை படிச்சது யாரு?
நன்றி நன்றி நன்றி. ஆரைக்குடி பாரதி கணேசன்.
எங்க ராமநாதபுரம் மாவட்டம் எனது ஊருக்கு அருகாமையில் உள்ள ஐயா ஆரைகுடி பாரதி கணேசன் அவர் எழுதின பாட்டு தான் இந்த பாட்டு. உண்மையிலுமே இளையராஜா இங்கேருந்து மோச்சாடையோடு இருக்கிறவர் அவர் தான்.
ஆமா ஆமா, நம்ம நம்ம ஊர் தான்.
நம்ம ஊர் தானே, நம்ம ஏரியா தானே. ஆ அவர் எத்தனை பாட்டு எழுதி புத்தகமாக வடி வச்சிருக்காங்க தெரியுமா?
ஆமா
அந்த பாட்டு ஒரு பாட்டு கூட வந்திருக்கேன் சினிமாவோட சமுத்திரகனி படத்தோட ஒரு பாட்டு வந்திருக்கு.
ஆமா ஆமா.
ஏகப்பட்ட பாடலுக்கு சொந்தக்காரர் பாரதி கணேசன் பாட்டை பாடினதுக்காண்டி கைதட்டிய அனைத்து உள்ளத்திற்கும் நன்றி இந்த வணக்கம். அடுத்தபடியாக அதற்கிடையாக அருமான மிருதங்க சக்கரவர்த்தி கோடை நிமிஷம் வெற்றி முரசு எங்கே சென்றாலும் ஜனங்களை திக்கட்டும் வெற்றி முரசு நாட்டி வரும் தனிப்பாணியை வகுத்து வரும் எங்களது ஆறுயிர் சகோதரமான நம்ம திருப்பாச்சக்தி மாறன் ஓட்டக்கூடிய ஏ சமயமுத்தவர்கள் மத்தியில் மிருதங்கம் தமிழ் தமிழாய் சேர்ப்பார்.
முடிஞ்சு. ஆமாம், மேடை நல்லா கிலோமீட்டர் கணக்கில் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா உருண்டு உருண்டு படுக்கலாம்.
எல்லாம் உங்க சௌரியத்துக்கு தான்.
எங்கள் சௌரியத்துக்கு தான்.
ஆமா.